திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரு மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. இன்னைக்கு தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆன்மீக தகவல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள், இந்த நாளுக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது ராசி பலன் நிகழ்ச்சி. இந்த வெற்றிவேல் யாத்திரை மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து இருந்துருக்கு. நிறைய பேர் இதுக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆறுபடை கோயில் இந்த அற்புத யாத்திரை நம்ம வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் இது நம்ம வந்து போகிறோம். நிறையா பேர் இதை வந்து கேட்டுருக்காங்க. வெறும் ரொம்ப குறைவான சீட் தான் நம்ம வந்து புக் பண்ண போகிறோம். ஆறுபடை முருகனை ஆறு விதமான சக்தியும் உணரக்கூடிய அற்புதமான நாளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெற்றிவேல் யாத்திரை உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதில் நிறைய பேர் முக்கிய நபர்கள், முக்கியமான நபர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யாத்திரை இந்த வெற்றிவேல் யாத்திரை. நீங்களும் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கக்கூடிய nine seven nine zero double nine one double zero four, அதேமாதிரி seven three five eight four zero nine four two five. June மாதம் காசி யாத்திரை இருக்குது. மூன்றே நாள் தான், மொத்தம் மூன்றே நாள் தான் இந்த பிரயாணம். காசி, திரிவேணி சங்கமம், அதே மாதிரி கயா. இந்த மூன்று நாள் நீங்களும் பிரயாணம் பண்ண விருப்பப்படக்கூடியவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்பு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுருடம் சித்திரை மாதம் ஏழாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம், பின்பு உத்திராடம். இன்றைய திதி சப்தமி மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ராகு காலம், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை யமகண்டம், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி பைரவரை பிரார்த்தனை பண்றதுக்கு ரொம்ப உகந்த தினமாக இருந்து கொண்டிருக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை மனசார பிரார்த்தனை பண்றதுக்கு ரொம்பவுமே விசேஷமான நாளாக இருந்துட்டு இருக்கு. நம்ம வந்து மனதில் எத்தனையோ சங்கடங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். யாரை வழிபடுறதுன்னு கேட்டால் பைரவரை வழிபடுறது நல்லது. இன்னைக்கு ஆன்மீக தகவலையும் அதை பற்றி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துல நாள் நட்சத்திரம் பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துல நீங்க ஒரு ஆர்வம் கொண்டு செயல்படுவீங்க. கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், படிப்பு, அதே மாதிரி நிறைய விஷயத்துல ஏர்ன் பண்றது போன்ற காரியத்தை பற்றி நிறைய சிந்திச்சுட்டு இருப்பீங்க. நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போதும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நாளாக இருந்த ஒரு கவலைகள், ஒரு கவலை இருந்துருக்குள்ளே அந்த கவலையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள். குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையும். ஒரு புது கோர்ஸ் எடுத்து படிக்கலாங்கிற ஒரு ஆசை இருந்துருக்கும். அப்படியே இன்ஸ்டாவை பார்த்துட்டு இருப்பீங்க, அடடா இதை தான் தேடினா கண்டிப்பாக கிடைச்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துருக்கும். யார் நல்லவர்கள், யார் எதிர்மறையானவர்கள், யார் கூட பழகணும், யாரோட பேசப்படாதுங்கிறது எல்லாத்தையும் மனசுல போட்டு கரெக்டாக அதை அதை சரி செய்து அதை அந்த பிரகாரம் போவீங்க. அது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். மேஷராசி அன்பர்கள் டிக்கெட் புக்கிங், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸு, டூர்ஸு இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு. வீடு கட்டின்னு இருக்கிறவங்களுக்கு, இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வரக்கூடிய ஆண்டு கூட உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக ஒரு காலங்கள் இருக்கும். அப்பப்போ மனசுல ஒரு பயம் வந்துட்டு இருக்கும், சார் ஏழரை சனி ஏதாவது பயம் எது வருமே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, கவலைப்பட வேண்டாம். ரொம்ப பிரயாணம் செய்து ஒரு இடத்துல போய் வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? நான் சொல்கிறது இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் என் குலதெய்வ கோயில் நான் போய் வழிபாடு பண்ணுறேன். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு தூரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு போய் சனிக்கிழமை நாளில் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து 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 பழகினங்காட்டி எதை எடுத்தாலும் தடங்கள் மாதிரியே ஒரு தோணல்கள் வந்திருக்கும். இவங்க தப்பு, இவங்க தப்பு, இவங்க இது, அவங்க இது, ஏப்பா எல்லாத்தையும் குறை சொல்லிகிட்டே இருக்க, ஏன் இப்படி பண்ணிகிட்டே இருக்கேன்னு கூட இருக்கவங்க கேட்பாங்க. நானா குறை சொல்கிறேன், இல்லை நானா குறை சொல்கிறேன், என் வாழ்க்கையோட அனுபவம் அப்படி அப்படின்னு ஒரு கற்று கத்துவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தான் புரியும், மற்றவங்களுக்கு அது புரியாது. என்ன மாதிரியே மற்றவர்களை நினைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கடினமான விஷயம். நான் வேலை பண்ணுற மாதிரியே அவங்களும் அதை வேலை பண்ணணும், நான் இருக்கிற மாதிரியே அவங்களும் இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும், வேகமாக இருக்கணும், ஓடணும். அதெல்லாம் நடக்காது. உங்களுக்கு நிகராக நீங்கள் மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு விஷயத்தை என்னை புரிந்துக்கலன்னு நினச்சிங்கன்னா உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆள் நீங்களே இல்லாமல் இருந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா யார் மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயத்துல போய் அகப்பட்டுண்டு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது நல்ல நேரம் வந்தாலும் பெருசாக தெரியாதுங்க. இன்னொரு ரெண்டு ரெண்டரை நாள் இப்படி தான் உங்கள் மனசு போகும். அதனால் மனசை ஃப்ரீயாக வைங்க, எந்த ஒரு பெரிய விஷயத்திலையும் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் தயவு செய்து பண்ண வேண்டாம். மற்றவர்கள் சொல்கிறாங்கன்னு எல்லாத்தையும் நம்பிட வேண்டாம். பண விவகாரங்களில் கவனம் தேவை. கணவருக்கு தெரியாமல் மனைவி பணம் கொடுக்கறது, மனைவிக்கு தெரியாமல் கணவர் கொடுக்கறது, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் குழந்தைகள் செயல்படுறது, குழந்தைகளுக்கு தெரியாமல் அப்பா அம்மா ஏதாவது, இந்த மாதிரி இந்த இந்த சர்ப்ரைஸே வேண்டாம் இந்த ஒரு ரெண்டு நாள். அதனால் ஃப்ரீயாக மனசை வச்சுட்டு தெய்வத்தை வழிபட்டு இரவு நேர பிரயாணம் இல்லாமல் சாகசங்கள் இல்லாமல் எந்த விஷயத்தையும் பண்ணுங்க, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு ஒரு வெற்றி வழிபாடுங்க.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் சக்ஸஸாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. டக்கு டக்குன்னு ஒவ்வொரு விஷயத்துல நீங்க வந்து ஜெயிச்சு வந்துருவீங்க. திருமண காரியம் குறிப்பிட்டு இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள் நடத்த நல்ல பலன்கள் கூடி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். ஒரு ஒரு முக்கியமான நகர்வு நகர்வுகளை நோக்கி உங்களுடைய பிரயாணம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருந்துருக்கும். அப்பாடா இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டுனா மன திருப்திடா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தங்கம், வெள்ளி, நகை, அதே சமயத்தில் ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள் கடை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிகள் உண்டு. நடக்காத காரியம் நடக்கும். நீங்கள் போய் அந்த காரியத்தை வெற்றி பெறக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய பொறுப்புகள் வந்துருதுன்ற ஒரு பயம் இருக்கும், கிடையாது. ஹைலி பெய்டு ஹைலி டென்ஷன் சொல்லுவாங்க. நிறைய டென்ஷன் இருந்தாலும் பின்னாடி நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசி நண்பர்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வேலையிலையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் வீட்லையும் கொடுக்கக்கூடாது. ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிட்டு இருக்கேன், நான் அதுலேருந்து வெளியில் வருவேனா, கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க. நீங்கள் பயந்த அளவுக்கு எதுவுமே நடக்காது. பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடகராசி நண்பர்களுக்கு நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும். கடனுக்காக கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அது நீங்கள் இத்தனை நாள் சாப்பிட்டது, நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, கேஸ்ட்ரிக் சம்பந்தமான பிரச்சனை, அதே சமயத்தில் தூங்காமல் இருக்கிறது, நிறையா டென்ஷன் அனுபவிச்சது, இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெருசாக ஒன்றும் அதை நினச்சி ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு இல்லை. நிதானமாக இருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரியான தியானம், சரியான தூக்கம், சரியான எக்ஸசைஸ் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் பண விவகாரங்களில் கவனமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, ஃபேன்சி ஐட்டம் சம்மந்தமாக, அதே மாதிரி ஒரு மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறது, வண்டி வாகனம் பழசை வாங்கி விற்கிறது, இல்லைன்னா புதுசாக ஷோரூம் வச்சு சேல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கூடி வரும். கடகராசி என்பவர் பாலிடிக்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இருக்கும். புது விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்தை பற்றி யோசிப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். கடகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, சாரதாம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நோக்கி அதுலேயே நின்று சில பேர் பேசினதே பேசுவாங்க. சாப்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சா என்ன சாப்பிட்ட, என்ன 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 சாப்பிட்ட, இப்படி ஒரு நாலு தடவை அந்த சாப்பிட்டாச்சாங்கிற விஷயத்தை கேட்பாங்க. கிளம்பலாமா கிளம்பலாமா, எனக்கு ரொம்ப கிளம்பலான்னு தோணுது, அப்படி ஒரு மூணு தடவை அதை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூட்டியாச்சா என்ன, பூட்டியாச்சா என்ன, பூட்டியாச்சா என்ன அப்படின்னு மூணு தடவை பேசுவாங்க. இது இப்படி இந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் உங்ககிட்ட யாராவது பேசினா பிடிக்கவே பிடிக்காது உங்களுக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த பழக்கம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து விட்டுறது ரொம்பவுமே நல்லது. Because உங்கள் மன ரீதியான ஏதோ அழுத்தங்கள் என்ன பண்ணுன்னா இது அப்படியே உங்கள் கூட பிரயாணம் பண்ண ஆரம்பிக்கும். இது புதுசாக சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு சிம்சம் சிம்டம்ஸாக ஒன்று நீங்கள் பார்ப்பீங்க, இல்லைன்னா மற்றவங்க உங்ககிட்ட சேர்றதை நீங்கள் கவனிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது ஒன்றுக்கு நூறு முறை கவனித்து செயல்படுத்துறது ரொம்ப அற்புதமான பலன்.
இன்னைக்கு இடம் விட்டு இடம் மாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வித்தியாசமான ஒரு ஒரு யோசனைகள்லாம் மனசுல தோணும். இப்படி பண்ணா இப்படி, இப்படி பண்ணா இப்படி, எப்படி நான் சொன்ன மாதிரியே நடந்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பயமும் ஃபிஃப்டி பர்சன்ட் சக்ஸஸும் இருக்கிற மாதிரி ஒரு தோணல்கள் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி கார்மெண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மீடியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டில் போய் சேல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய மாற்றங்கள் இருந்துருக்கு. ஒரு விதமான சிந்தனைகள் மனசுல போட்டு யோசிப்பீங்க. இது ரைட்டாக வரும், இது ராங்காக வரும், இப்படி போனால் இது சரியா இருக்கும், இப்படி போனால் இது தப்பாக இருக்கும், இது போன்ற பல யோசனைகள், சமயோஜித யோசனைகள் உங்களுக்குள்ள தோணிட்டு இருக்கும். சில பேர் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க, பேசாமல் நீ இதை இதை ஃபாலோ பண்ண உங்களுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் வரதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. சேமிப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுட்டு இது நமக்கு இல்லை அவாளோடது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்துட்டு இருப்பீங்க. பட் உங்களுக்கு அதனால் பிரயோஜனப்படுத்திக்க முடியலையேன்னு ஒரு வருத்தங்கள் மட்டும் மனசில் இருந்துட்டு இருக்கும். பரவாயில்ல, ஒரு வகையில் ஒரு சேமிப்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனத்தை பற்றி யோசிக்கிறது, செல்ஃபோனை கொடுத்து புதுசாக செல்ஃபோன் வாங்குறது, சிஸ்டம் வாங்கிக்கிறது, புதுசாக ஒரு டெக்னாலஜியை வாங்குறது, இந்த மாதிரி டெக்னாலஜியை வந்து பயன்படுத்துறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். புது விதமான ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் அப்படியே ஹேண்டில் பண்ணுவீங்க, அது சக்ஸஸாக இருந்துட்டு இருக்கும். உடல் ரீதியான ஒரு ஒரு அசதியும் சில பேருக்கு அப்படியே ஒரு டம்மாக இருக்கிறது, என்னமோ காலையில் எந்திரிச்சாலே திருப்பி படுத்துக்கலாம்னு தோணுது, அது மாதிரி ஒரு சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி ஒரு தோணல்கள் வந்து இருந்துட்டு இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியில் பேசுறது, வெளியில் சொல்கிறது ரொம்ப நல்ல பலன்கள். வாக்கிங் போயிட்டு வர்றது, ஜாக்கிங் போயிட்டு வர்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சிறு சிறு விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. மலைக்கோயில் தரிசனம் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. பால் சம்பந்தமான விற்பனை, தண்ணீர் சம்பந்தமான இதில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த தண்ணி கேனெல்லாம் எடுத்து போடுறவங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு எண்ணெய் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். துளாராசி அன்பர்கள் வெளிநாடு பிரயாணத்தை பற்றி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். குழந்தைகளுடைய வாழ்க்கை, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி அப்பப்போ கவலைப்பட்டு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம், மிகப்பெரிய மாற்றங்கள், சூழ்நிலைகள் வரும். இன்றைய தினத்தில் கோ வழிபாடு, கோ பூஜை மன திருப்தியை தரும்.
விருச்சிக ராசி நண்பர்களே, நிறைய விஷயங்களை மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நிறைய பிரச்சனைகளை பார்த்து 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 சரி எந்த பிரச்சனையும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிப்பீங்க. மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் பேசாதீங்க. மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் உங்ககிட்ட யாராவது பேசினா அது பெருசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதே மாதிரி இன்றைய தினத்தில் மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறவர்கள், கடன் சம்பந்தமான பிரச்சனையில மாட்டின்னு இருக்கிறவங்க, வேலை சம்பந்தமான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க, வெளியில சொல்ல முடியாமல் தவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பிறருடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து அதை அழகாக கோஆர்டினேட் பண்ணி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த காரியத்தை ஜெயிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு நடக்கும். இதுல மைண்ட் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்களே நினைத்து கொண்டு மாயையான விஷயத்தை மனசுல போட்டுக்கொண்டு அப்படியே கவலைப்படுவீங்க. அதை மட்டும் இல்லாமல் விருச்சிகராசி அன்பர்கள் இருந்தால் உங்களுக்கு பலன்கள் கூடி வரும், வெற்றிகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனையை எடுத்து பல பிரச்சனையாக யோசிக்கக்கூடாது. அதே சமயத்தில் நமக்கு வெற்றி கொடுக்கும் எந்த வகையிலும் தேடக்கூடாது. நீங்கள் வந்து முயற்சி எடுத்து அந்த வகையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். யாரை இறைவன் உங்ககிட்ட காமிக்கிறாங்களோ அவங்க வந்து இவங்க அது இவங்க பிரச்சனை அவங்க குறையெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பாருங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்கும். நாளைக்கு மற்றவர்கள் இவர்களை பற்றி சொன்னால் கூட பெருசாக எடுத்துக்காதீங்க, இருந்துட்டு போதா அவங்க பிரச்சனை, எங்கிட்ட இருக்கும்போது நல்லா பேசுகிறாங்களா இது மட்டும் நான் கவனிக்கிறேங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று இரவு பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது, ரொம்ப வெயிட்டான பொருட்களை தூக்குறது, முடியாத காரியத்தை எடுத்து செய்கிறது, இதை தவிர்த்துக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பெரிய பிரச்சனையை கூட ரொம்ப ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ராசி உங்கள் ராசி. இப்போ இடைப்பட்ட காலத்துக்கிட்டதை மற்றவர்கள்ட்ட ஐடியா கேட்டு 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 பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்படி இல்லாமல் உங்கள் மனசில் தோணும், இறைவன்ட்ட உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. இன்றைய தினத்தில் புது தொழில் பற்றி யோசனைகள் வரும். மற்றவர்களுக்கு உண்டான விஷயத்தை பற்றி உங்களுக்கு யோசனை வரும். அதாவது இன்ட்யூஷன் சொல்லுவாங்கல்ல, நீ இதை பண்ணுப்பா கரெக்டாக வரும், நீங்கள் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும், அவங்களுடைய வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும் எனக்கு அப்படின்னு யோசிப்பீங்க, கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு தான் மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. மகர ராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம வெளியில் எடுத்து சொல்ல முடியும், சில விஷயங்கள்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸ்கூல் சம்மந்தமாக, காலேஜ் சம்மந்தமாக, அவங்களுடைய எதிர்கால படிப்பு சம்மந்தமாக. அதாவது ஒரு அம்மா வந்து என்கிட்ட வந்து பார்க்க வந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் குழந்தை வந்து ஆறாம் கிளாஸ் படிக்கிறான் சார், இவன் காலேஜ் படிக்கும்போது இவன் பெருசாகும்போது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட இன்னைக்கு எனக்கு சமையல் பண்ணவே பிடிக்கல சார். நாங்கள் பாருங்கள், காலேஜ் படிக்கிறதுக்கு இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தோணலை. ஏன்னா மனசில் ஒரு பெரிய வெயிட், பெரிய பாரம், என்ன பண்ண போறேன்னு தெரியல, காலேஜ் ஃபீஸ் எப்படி கட்ட போறேன்னு தெரியலன்னு ஸ்கூலில் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது காலேஜை பற்றி நினைக்கிறாங்க. தப்பு கிடையாது. ஃப்யூச்சர் ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எதிர்காலத்தை பற்றி நினைத்தலுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பட் இப்போ இப்பத்து நிமிடத்தை அது கொள்ளுது அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணம் கூட தவறானதுன்னு நான் சொல்லுவேன். இப்பத்து நிமிடத்தை அது கொள்ளுதுன்னா அந்த எண்ணம் கூட தவறானது. அதனால் அதுக்கு என்ன ரூட் காஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுமே தவிர ஐயோ இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டிங்கன்னா இப்பத்து நேரம் செலவு ச இதாயிடும், அதாவது ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இந்த நேரத்தை ரொம்ப அழகாக நீங்கள் வந்து கொண்டு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பல பேர் உங்களை கிண்டல் கேலி பண்ணி அவமானப்படுத்துறாங்க. எல்லாத்தையும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. ஜெயிச்சு காமிக்கிறேன் பாருங்கிற ஒரு வெறி மட்டும் இருந்தால் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இடம் வாடகை கொடுத்துருக்கோம், குடோன் வச்சுட்டு இருக்கிறவங்க, வேர் ஹவுஸ் வச்சுட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குது. சர்ஜரி எல்லாம் இப்போ தான் முடிச்சா சார், எனக்கு கால் சம்மந்தமான பிரச்சனை, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அதுலேருந்து அப்போ அழகாக வெற்றி பெற்று வெளில வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து உங்களுடைய ஸ்போர்ட்டிவாக உங்கள் காரியத்தை எடுத்து பண்ணுங்கள், நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒருத்தரை பற்றி மற்றவர்கள்ட்ட தயவு செய்து இறக்கியும் பேசாதீங்க, ரொம்ப பிரமாதமாகவும் பேசிடாதீங்க. அவர்கள் சொன்னாங்களா கேட்டுக்கோங்க. லிசனிங் ஸ்கில்லை மட்டும் வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பிறருடைய பெருமைகளை உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களை அவர்கள் அப்படி பார்க்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மனசு வேதனை படணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டே எண்ணம் தான் இருக்கும். அதனால் மற்றவர்கள்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப ஷட்டிலாக பேசிக்கோங்க, அது நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நம்ம நல்லது நினைச்சா இப்படி தான் சார், ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்னா நானும் நல்லது நினச்சேன் பாரு, இறக்கப்பட்டேன், கடைசியில் எங்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறது வந்து ஆச்சு. அதாவது நல்லா பேசுவா, சக்கரை போல நல்லா பேசுவா, ஆனால் கடைசியில் நமக்கே பின்னாடி துரோகம் பண்ணுவா. இதெல்லாம் பார்த்து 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 பழகிட்டேன் பாருங்க. இந்த காரியத்துக்கு கூட இவ வந்து எனக்கு செயல்படுத்தலைன்னா எப்படி, சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்காக ஹெல்ப் பண்ணலைன்னா எப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி யோசிப்பேன். குழந்தைகளுடைய சில ஆரோக்கிய விஷயம், சில முக்கியமான விஷயத்தை பற்றி எடுத்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கங்கிற ஒரு மனநிலை கொஞ்சம் நமக்கு கவலைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் தன்னை போலயே மற்றவர்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால் அப்பப்போ மன கவலைகள் வந்து கொண்டிருக்கும். கொஞ்ச நேரத்தில் பாஸ், இதெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பாஸ் பண்ணி போயிடுவீங்க. கும்பராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் பணவரவுகள் உண்டு, நல்லது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பதவி பேர்பொருள்கள் அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்லவர்கள் சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு வரீங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி உட்காந்து பேசக்கூடிய டீலிங் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். பெரிய பிரச்சனையை பேசக்கூடிய விஷயம் அழகாக உங்களை விட்டு நகர்ந்து போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைய தினத்துல உண்டு. அதாவது இன்னைக்கு மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயத்தை எடுத்து அழகாக அதை டீல் பண்ணி அதை ஹேண்டில் பண்ணி அப்படியே கொண்டு போயிடுவீங்க. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து டக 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 டகன்னு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சந்திப்பு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்குது. இப்படி தான் நம்ம பேசணும், இப்படி தான் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறத கச்சிதமாக எடுத்து மேப்பிங் பண்ணி அதை செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய ஒரு உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னுவாங்க. நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் ஃப்ளாக் ஏற்றிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதாக இருக்கும். பைக் ரைடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க சக்ஸஸ் ஆகும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் அப்படி டக்குன்னு நடக்கும். அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். எதிர்காலத்தில் இந்த ஹைட், இந்த லெவல் நான் வந்து எட்டணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி பெறும். என்ன பாசிட்டிவான நபர்கள், பாசிட்டிவான நண்பர்கள், பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புதமான வழிபாடு. பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதாவது பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. தேய்பிறை அஷ்டமிக்கு எப்படி வழிபாடு பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல ராகு காலம் இருந்தால் அந்த நாளில் ராகு காலத்தில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்படின்னா சாயந்தர நேரம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். சாயந்தர நேரத்தில் பைரவரை போய் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹார்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் அந்த கோயிலில் நீங்கள் செலவு பண்ணணும். உட்காந்து ஃபஸ்ட்டு அழகாக தீபங்கள் ஏற்றுறது, அபிஷேகம் நடந்தால் அபிஷேகத்தை பார்க்கறது, என்ன வேண்டிக்கணும், ஓம் பைரவாய நமக, பைரவாய நமக, பைரவாய நமக, பைரவாய நமக, பைரவாய நமகன்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழத்தில் அழகாக நெய் ஊற்றி அதுக்கு தீபங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயில் ஏற்றலாம். பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காயில் உள்ளே இருக்கிறது கூட எல்லாம் எடுத்து நல்லா முழுக்க நல்லெண்ணெய் நிரப்பி திரியில குங்குமத்தை தடவி அந்த திரியை அழகாக ஏற்றலாம். இதெல்லாம் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணணும். சொர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், பதுக் பைரவர், இப்படி பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அர்ச்சனை பண்ணும்போது உங்களுக்கு என்ன சங்கல்பம் இருக்கோ அந்த சங்கல்பத்தை அங்கே இருக்கக்கூடிய வாத்தியார்ட்ட சொல்லணும். இந்த மாதிரி எனக்கு சங்கல்பம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா அவங்க அந்த சங்கல்பத்தை கூட சேர்ந்து பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ண பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமமோ விபூதியோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்து கொண்டு வந்து உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் தண்ணியிலையோ பன்னீர்லையோ விட்டு லைட்டாக புரோக்ஷனம், புரோக்ஷன்னா தெளித்து விட்டுக்கிறது நல்லது. நீங்களும் நெற்றியில் டெய்லி இட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. வீட்டு வாசலில் லைட்டாக ரெண்டு இடத்துல இப்படி அந்த அந்த குங்குமத்தை, இது வந்து ப்ரொடெக்ஷன்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும்.
சில கோயில்களில் பைரவ கயிறுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கயிறு கட்டியிருக்கேன்ல, இது நான் வந்து காசியிலேருந்து வாங்கிட்டு வந்து எடுத்து கட்டின கயிறு. நம்ம ஆஃபீஸில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க இந்த கயிறு. இதே மாதிரி கயிறு இருக்கும். அந்த கயிறை நம்ம க கையில் கட்டிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணக்கூடிய முறை. நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் கோயிலில் இல்லைன்னா வீட்டில் உட்காந்து தீபத்தை பிரார்த்தனை பண்ணி தீபத்துக்கிட்ட உட்காந்து இது பண்ணி பைரவருடைய போற்றிகள் இல்லைன்னா அஷ்டோத்திர நாமாச்சை இல்லைன்னா அஷ்டகம், பைரவாஷ்டகம்னு சொல்லுவாங்க. அதை படிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நேவேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் நேவேத்தியம், பஞ்சாமிர்த நேவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் நிறைய ஆன்மீக தகவல் சொல்லணும். பைரவரை பற்றி வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வரக்கூடிய மே மாதம் பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் யாத்திரை, ஆறுபடை வீடு நம்ம வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். நீங்கள் ஆறு விதமான சக்தியை உணர முருகப்பெருமானை தரிசனம் செய்ய தாராளமாக கீழே இருக்கக்கூடிய எண் nine seven nine zero double nine one double zero four அதில் டீட்டெயில் அனுப்புவாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் காசி யாத்திரை. இதில் வந்து மூன்றே நாட்கள் தான். ஒன்று காசி, கயா, திரிவேணி சங்கம், மூன்று இடத்துக்கு போகிறோம். ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த யாத்திரை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கும். இதில் புக் பண்ணனாக்கும் கீழே இருக்கக்கூடிய எனக்கு தொடர்புலாம். நன்றி, நமஸ்காரங்கள்.